முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? திதிகளில் சஷ்டி, நட்சத்திரத்தில் கார்த்திகை, கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழன் முருக பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாட்களாக கருதப்படுகிறது. வந்தவினையும் வருகிற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே என அருணகிரிநாதர் பாடியதைப் போல் முருகனின் பெயரை மனதார சொன்னாலே அனைத்து துன்பங்களும் ஓடிவிடும் என்பார்கள். அனைத்து துன்பங்களும் ஓடிவிடும். அப்படி இருக்கையில் முருகனுக்குரிய சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்களை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதால் பலரும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதி விரதம் இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வளர்பிறை சஷ்டியில் முருகனை வழிபட்டால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். சஷ்டி விரதம் திதிகளின் ஆறாவது திதியான சஷ்டி ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கான நாளாகும். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டியை மகா கந்த சஷ்டி பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். இந்த 6 நாட்களும் ஏராளமானவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது உண்டு. இது தவிர மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளிலும் பலர் தங்களின் குறைகளை தீர விரதம் இருப்பது உண்டு. வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 சஷ்டி திதிகள் வருகின்றன. இந்த இரண்டிலுமே விரதம் இருப்பது சிறப்பானதாகும். பலரும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் சிறப்பு என நினைக்கிறார்கள். ஆனால் வளர்பிறை சஷ்டியும் பல விதமான நன்மைகளை தரக்கூடிய முக்கிய விரத நாளாகும். சஷ்டி விரத முறை. முருகனை வழிபடும் யாராக இருந்தாலும் என்ன கோரிக்கை நிறைவேறும் என்றாலும் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு சஷ்டி விரதத்தை இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க தோங்குபவர்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதம் மேற்கொள்ளலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் உண்ணாமல் உபவாசமாகவே அல்லது பால் மற்றும் பழம் சாப்பிட்டும் விரதம் இருந்து முருக மந்திரங்களை மனதாரச் சொல்லி வழிபட்டு முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்து வந்தாலே போதும், முருகனின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். வளர்பிறை சஷ்டி நாளை வருகிறது. அதாவது நாளை 5ஆம் தேதி 3/2025 மார்ச் மாதம். சஷ்டி திதி சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட திதிகளுடன் இணைந்து வரும்பொழுது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அந்த வகையில் இந்த வளர்பிறை சஷ்டி நாளை புதன்கிழமை வருகிறது. அன்றைய தினம் நாம் முருகனை தரிசித்து விட்டால் சகல கஷ்டங்களும் போய் பஞ்சாய் பறந்து போய்விடும். சஷ்டி விரத பலன்கள். தேய்பிறை, அதாவது வளர்பிறை தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும் என்பது அனைவருக்குமே தெரியும். அதை போல் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் வெற்றிகள், மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஆகியவை கிடைக்கும். இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவை ஏற்படும். வாழ்வில் எப்படிப்பட்ட தீய சக்திகளின் பிடியில் சிக்கி கடுமையான துன்பத்தில் இருந்தாலும் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப் பெருமானை வழிபட்டால் அதிலிருந்து விடுபட முடியும். முருகனின் அன்பை பெற மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளில் விரதம் இருந்தால் சிறப்பான வாழ்வு அமையும். தடைகள் விலகும், மனதில் தைரியமும் பலரும் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி முருகனுக்கும் நமக்கும் இடையே ஆன தொடர்பு அதிக பலப்படும். சஷ்டி திதியில் முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருப்பவர்கள் முருகனின் அருளுக்கும் உள்ளத்தின் அன்பிற்கும் நெருக்கமானவர்களாக ஆக முடியும். முருகனை வழிபடும் சஷ்டி திதி அன்று நாம் அன்று முழுவதும் முருகா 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 என்று சொல்லிக் கொள்ளலாம். இல்லை என்றால் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படியும் என்று சொல்லிக்கொள்ளலாம். எது நமக்கு வருகிறதோ அவன் நாமத்தை சொல்லி அவருடைய பரிபூர்ண அருள் எனக்கு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.